அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து சீப்புக்குளம், அனுராதபுரத்துலேருந்து ட்ரிங்கோ போகிற ரோட்டில் சீப்புக்குளத்தில் கால்நடை பராமரிப்பு மத்திய நிலையம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டால் இயக்க இயக்கப்பட்டு கொண்டிருக்குது. இதில் வந்து ஆர்வம் உள்ளவங்களுக்கு, அதாவது வந்து இந்த கால்நடை வளர்ப்பு, கோழி, ஆடு, மாடு இப்படியான கால்நடை வளர்க்கக்கூடியவங்களுக்கு, ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு பயிற்சி வகுப்பு நடக்கு நடத்துறதுக்கு ஏற்பாடு செ செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து தகமை தகுதி அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆரம்ப காலத்தில் வந்து ஓ லெவல் பாஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஓ லெவல் எழுதி இருந்தால் போதும். அடுத்து வந்து முத வந்து பெரிய ஒரு தொகையை அறவிட்டு தான் எங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்பு நடத்தினாங்க. இப்போ அப்படி இல்லை, ஃப்ரீயாகவே செஞ்சு தராங்க. தங்குமிட வசதி இருக்குது, தங்கி நின்று படிக்கலாம். அடுத்து வந்து ப்ராக்டிக்கலாக அதில் வந்து அனுபவங்கள், நிறைய அனுபவங்கள் எடுத்துக்கொள்ள இயலும். அடுத்தது இதை பற்றி சொல்கிறதா இருந்தால், இதுக்கு முதல் இதில் வந்து கோர்ஸ் முடித்தவங்க நிறைய இடங்களில் வந்து நல்ல நல்ல ஜொப்பில் இருக்கிறாங்க, ஜொப் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இந்த கோர்ஸ் முடித்ததன் காரணமாக அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு சிஐசி மாதிரி அந்த நிறுவனங்களில் வந்து ஜொப் செஞ்சு கொண்டிருக்காங்க நல்ல சம்பளத்துக்கு. எனவே விருப்பமானவங்க யாரும் இருந்தாக்கா கட்டாயம் இந்த விண்ணப்பிங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து நம்பரை தருவேன், ஃபோன் நம்பர் தருவேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் முன்பதிவு செஞ்சு கொள்ளணும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாக்கா உங்களுக்கு திரும்ப அவங்க கோல் எடுப்பாங்க, எப்போ என்ன ஏதுன்றது கோல் எடுத்து உங்களுக்கு சொல்லுவாங்க. கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க. அடுத்து வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த ஆர்வம் உள்ளவங்க, சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்காதான்னு பார்த்து கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களோட நண்பர்கள், அடுத்து வந்து குடும்பத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. யாரும் சரி பிரயோஜனமாக போகட்டும். கட்டாயம் இந்த மாதிரியான நிறைய தகவல் தாரதுக்கு இருக்கிறேன். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக் கொண்டு தாங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். சாகலாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து சீப்புக்குளம், அனுராதபுரத்துலேருந்து ட்ரிங்கோ போகிற ரோட்டில் சீப்புக்குளத்தில் கால்நடை பராமரிப்பு மத்திய நிலையம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டால் இயக்க இயக்கப்பட்டு கொண்டிருக்குது.